இஸ்ரேல் பாதுகாப்பு அமைச்சரவை காசா நகரை கைப்பற்றும் திட்டத்திற்கு ஒப்புதல், ஐநா கடுமையான எச்சரிக்கை. காசா நிர்வாகத்திற்கு நமது எதிரி அல்லாத ஒரு அரபு படையை கொண்டுவர விரும்புகின்றேன், நெதன்யாகு சூளுரை. ட்ரம்ப் புதின் சந்திப்பு அமீரகத்தில் நடைபெற வாய்ப்பு. ட்ரம்பின் வரி போர்வை விளைவாக இந்தியா சீனா ரஷ்யா உறவு வலுப்படும் தருணம் உலக அரசியலில் புதிய திருப்புமுனை. மோடிக்கு ட்ரம்ப் குறித்து ஆலோசனை கொடுப்பேன், ஆனால் ரகசியமாகவே அமெரிக்க வரி விவகாரம் குறித்து நெதன்யாகு கருத்து. போயிங் விமான ஒப்பந்தம் பாஸ், ட்ரம்பின் ஐம்பது வீத வரி தாக்குதல் காரணமா? இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவின் அலுவலகம் வெளியிட்ட அறிக்கையின்படி காசா நகரை முழுமையாக ஆக்கிரமிக்கும் திட்டத்திற்கு இஸ்ரேலின் பாதுகாப்பு அமைச்சரவை ஒப்புதல் வழங்கியுள்ளது. இது கமாஸ் இயக்கத்தை முற்றாக தோற்கடிக்கவும் கடந்த சில மாதங்களாக விடுக்கப்படாமல் உள்ள பணைய கைதிகளின் மீட்பை உறுதிப்படுத்தவும் மேற்கொள்ளப்படும் முக்கிய நடவடிக்கையாக கூறப்பட்டுள்ளது. பிரதமரின் அலுவலகம் வெளியிட்ட அறிக்கையில் கமாஸ் இயக்கத்தை தோற்கடிக்கவும் பணைய கைதிகளை மீட்கவும் தற்போதைய நிலைமைக்கு ஏற்ப வேறு வழி இல்லை என அமைச்சரவையினர் பெரும்பாலானோர் நம்புகின்றார்கள். இதன் அடிப்படையிலே இந்த நடவடிக்கை ஏற்றுக்கொள்ளப்பட்டது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. நெதன்யாகுவின் அலுவலகம் வெளியிட்ட திட்டங்களில் காசா நகரத்தை ஆக்கிரமிக்கும் திட்டம் மட்டுமல்லாது அந்த பகுதிக்கான எதிர்கால அரசியல் மற்றும் பாதுகாப்பு அமைப்புகளும் இடம்பெற்றுள்ளன. அவை கமாஸ் அமைப்பை நீராயுதமாக்குதல், பணிய கைதிகளை உயிருடன் இருப்போராகவோ இறந்தவர்களின் உடலாகவோ மீட்டு அவர்களின் சொந்த இடங்களுக்கு திரும்பி செல்லுதல், காசா பகுதியை ராணுவமயமாக்குதல், காசா பகுதியில் இஸ்ரேலின் பாதுகாப்பு கட்டுப்பாட்டை நிறுவுதல், கமாஸ் மற்றும் பாலஸ்தீன அதிகார சபையை தவிர்த்து ஒரு மாற்று சிவில் நிர்வாகத்தை அமைத்தல். இந்த நடவடிக்கைகள் காசா மக்களுக்கு இடையே பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தும் அபாயம் உள்ளதாக கருதப்படுகின்றது. இந்த புதிய திட்டம் தொடர்பாக ஐக்கிய நாடுகள் சபை தீவிர அக்கறை தெரிவித்துள்ளது. இந்த நடவடிக்கைகள் பெருமளவில் மனிதாபிமான பேரழிவை ஏற்படுத்தக்கூடியவை. அதே சமயம் காசாவில் தற்போது இருக்கும் பணிய கைதிகளின் உயிர் பாதுகாப்பிற்கும் நேரடி ஆபத்தை உருவாக்கும் என ஐநா எச்சரித்துள்ளது. இதேவேளை பிரதமர் நெதன்யாகு, நாம் கமாஸை தோற்கடிக்க வேண்டும், அதன் பிறகு காசா பகுதி நிர்வாகத்திற்காக நமக்கு எதிரியாக இல்லாத ஒரு அரபு படையை நியமிக்க விரும்புகின்றோம் என்று தெரிவித்தார். இது பாலஸ்தீன அதிகார சபையை மறுத்து புதிய வகை நிர்வாகத்தை உருவாக்கும் நோக்கத்தை காட்டுகின்றது. உலகை பதற்றத்தில் ஆழ்த்திய உக்ரைன் போருக்கு முடிவை காணும் வழியாக அமெரிக்காவின் ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் மற்றும் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் ஆகியோர் நேரில் சந்திக்கவுள்ளனர். இந்த சந்திப்பு ஐக்கிய அரபு அமீரகத்தில் நடைபெறும் வாய்ப்பு இருப்பதாக புதின் அறிவித்துள்ளார். இந்த தகவல் புதின் கிரெம்ளின் மாளிகையில் அமீரக அதிபர் ஷேக் முகமது பின் ஜாயித் அல் நஹ்யானை நேற்று சந்தித்து பேசிய பிறகு வெளிப்பட்டது. ட்ரம்புடனான சந்திப்பு யாரால் பரிந்துரைக்கப்பட்டது எனும் கேள்விக்கு பதிலளித்த புதின், அது முக்கியமல்ல, இருதரப்பும் ஆர்வம் காட்டியதாலேயே இது நடக்கிறது என தெரிவித்துள்ளார். மேலும் உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கியின் பங்கேற்பு குறித்து கேட்டபோது, நான் அதற்கு எதிராக இல்லை, இது சாத்தியமானது, ஆனால் சில நிபந்தனைகள் உள்ளன என்று கூறினார். உக்ரைன் போரில் ரஷ்யாவை மடக்க ட்ரம்ப் கடும் பொருளாதார தடைகளை விதிக்க முடிவு செய்துள்ளது. இதற்காக ரஷ்யாவிற்கு இன்று வரை கடைசி நாட்காலம் அளிக்கப்பட்டதாகவும் அமெரிக்க ஊடகங்கள் தகவல் வெளியிட்டுள்ளன. இந்த சூழ்நிலையில் ட்ரம்பால் நியமிக்கப்பட்ட சிறப்பு தூதர் ஸ்டீவ் விட்காப் மாஸ்கோவில் புதினுடன் பேச்சுவார்த்தை நடத்தினார். இந்த சந்திப்பு இரு நாடுகளின் அதிகாரப்பூர்வ கலந்துரையாடலுக்கு முன்னோட்டமாக அமைந்துள்ளது. ரஷ்ய வெளியுறவு ஆலோசகர் ஜுரி உஷாப்கோவ் கூறியதாவது, இந்த சந்திப்பு அடுத்த வாரம் நடைபெறும் வாய்ப்பு உள்ளது. இதற்கான தயாரிப்புகள் நடைபெற்று வருகின்றன. இடம் குறித்து விரைவில் அறிவிக்கப்படும்.
அதே நேரம் முதலில் ஒரு இருதரப்பு பேச்சுவார்த்தை நடத்த நாங்கள் பரிந்துரைத்தோம். இது வெற்றிகரமானதாகவும் ஆக்கப்பூர்வமானதாகவும் அமையும் என நம்புகின்றோம் என்று அவர் தெரிவித்தார். உஷாகோவ் மேலும் இந்த சந்திப்பில் ஜெலன்ஸ்கியின் பங்கேற்பு குறித்து எந்த விவாதமும் நடைபெறவில்லை என்றும் தெரிவித்துள்ளார். சர்வதேச கவனத்தை ஈர்த்த சந்திப்பு உலக நாடுகளின் கவனத்தையும் பரபரப்பையும் ஏற்படுத்தும் இந்த சந்திப்பு உக்ரைன் போரில் திடீர் திருப்பங்களை உருவாக்குமா, சமாதான முயற்சிக்கு இது தொடக்கமா எனும் கேள்விகளை கிளப்பியுள்ளது. இது ட்ரம்ப் இரண்டாவது முறையாக அமெரிக்க ஜனாதிபதியாக பதவியேற்ற பின் ரஷ்ய அதிபர் புதினுடன் நடைபெறும் முதலாவது நேரடி சந்திப்பாகும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அமெரிக்க அதிபராக இரண்டாவது முறை பதவியேற்ற பிறகு டொனால்டு ட்ரம்ப் மேற்கொண்டு வரும் அதிரடி நடவடிக்கைகள் உலக அரசியலில் பெரிய பதற்றங்களை உருவாக்கி வருகின்றன. அதிலும் குறிப்பாக பொருளாதார வரி போர் மூலம் இந்தியா, சீனா, ரஷ்யா ஆகிய நாடுகளின் பக்கம் திரும்பியுள்ளன என்பது அமெரிக்காவிற்கு எதிரான புதிய கூட்டணியை உருவாக்கும் வாய்ப்பை உருவாக்கியுள்ளது. தனது அதிபர் பதவியேற்பிற்கு பிறகு உலக நாடுகளுக்கு எதிராக வரி வீச்சு தாக்குதல் நடத்தும் வகையில் ட்ரம்ப் பல்வேறு நாடுகளின் பொருட்களுக்கு அதிக வரி விதித்தார். சீனா, கனடா மற்றும் ஐரோப்பிய நாடுகளை தொடர்ந்து தனது நெருங்கிய கூட்டாளியாக கருதப்பட்ட இந்தியா மீது கூட மொத்தமாக ஐம்பது வீத வரி விதித்துள்ளார். இந்தியாவின் விவசாயிகளின் நலனுக்காக இந்த விலையையும் காட்ட தயாராக இருப்பதாக பிரதமர் நரேந்திர மோடி கூறியதன் மூலம் ட்ரம்பின் நடவடிக்கைக்கு மறைமுக பதிலடி அளிக்கப்பட்டது. இந்த சூழலில் ரஷ்யா தனது பாரம்பரிய நட்பை மீண்டும் நிரூபிக்கின்றது. இந்தியா ரஷ்யா இடையிலான கச்சா எண்ணெய் கொள்முதல், பாதுகாப்பு ஒப்பந்தங்கள் மற்றும் அறிவியல் தொழில்நுட்ப கூட்டணி ஆகியவை தொடர்ந்து வளர்ந்து வருகின்றன. இந்த நிலையில் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் விரைவில் இந்தியா வர உள்ளார். புதின் மற்றும் மோடி இடையிலான சந்திப்பு இரு நாடுகளின் உறவை வலுப்படுத்துவதோடு ட்ரம்புக்கு நேரடியான அரசியல் பதிலடி எனவும் அமைய வாய்ப்புள்ளது. கல்வான் பள்ளத்தாக்கு மோதலுக்கு பிறகு மோடி சீனாவிற்கு செல்லும் இந்த பயணம் இரு நாடுகளுக்கு இடையேயான உறவில் முக்கிய திருப்பு முனையாக கருதப்படுகின்றது. மோடி ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்று முதல் செப்டம்பர் ஒன்று வரை சீனாவின் தியான்ஜின் நகரில் நடைபெறும் எஸ் சி ஓ மாநாட்டில் பங்கேற்க உள்ளார். இப்பயணத்தின் போது இந்தியா சீனா இடையிலான எல்லை பிரச்சினைகள், இருதரப்பு வர்த்தகம் மற்றும் பாதுகாப்பு கூட்டாண்மை போன்ற விவகாரங்கள் விவாதிக்கப்பட உள்ளன. இதற்கு முன்னதாக சீன வெளியுறவு அமைச்சர் வாங்ஜி ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதி இந்தியா வரவுள்ளார். அவர் இந்திய தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவலுடன் எல்லை பிரச்சினைகள் குறித்து முக்கிய பேச்சுவார்த்தை நடத்தவுள்ளார். இந்தியாவை ஆதரிக்கும் விதமாக சீனாவின் வெளியுறவுத்துறை பேச்சாளர் குவோ ஜியாகுன் கூறியது, வரி விதிப்பை தவறாக பயன்படுத்தும் நடவடிக்கைக்கு சீனா எப்போதும் எதிராகவே இருக்கும். இது எங்களின் நிலையான கொள்கை. இந்த வார்த்தைகள் இந்தியாவிற்கு ஆதரவாகவும் ட்ரம்பின் வரி கொள்கைக்கு எதிராகவும் பதிவு செய்யப்பட்டது. ட்ரம்பின் வரி நடவடிக்கைகளால் இந்தியா ரஷ்யா உறவு வலுப்படுகிறது. இந்தியா சீனா இடையே மெதுவாக உறவுகள் முன்னேறுகின்றன. இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு இந்தியா வர விரும்புகின்றார். பிரேசிலும் இந்தியாவுடன் வணிக உறவை விரிவுபடுத்தும் முயற்சியில் உள்ளது. இந்த நிலையில் ட்ரம்பின் செயல்கள் இந்தியாவை அமெரிக்க எதிரிகள் பட்டியலில் தள்ளி வைத்துள்ளன. அமெரிக்காவிற்கு தொடர்ந்து ஆபத்தாக இருந்த ரஷ்யா மற்றும் சீனாவுடன் இந்தியா இணைவது ட்ரம்புக்கு பெரும் கவலையை ஏற்படுத்தியுள்ளது. இந்த மூன்று சக்தி வாய்ந்த நாடுகள் இந்தியா, ரஷ்யா மற்றும் சீனா அமெரிக்காவின் வரி ஆவணத்திற்கு எதிராக இணையும் நிலை உருவாகியுள்ளது. இது உலக அரசியல் வரலாற்றில் புதிய பக்கத்தை எழுதும் சாத்தியத்துடன் உள்ளது. ட்ரம்பின் வரி நடவடிக்கைகள் எதிர்பார்த்தவைகளை விட பெரிய விளைவுகளை உருவாக்கியுள்ளது. இந்தியா, சீனா, ரஷ்யா போன்ற நாடுகள் ஒன்றிணைவது அமெரிக்காவின் உலகத்தன்மையை சவாலுக்கு உள்ளாக்கும் என்கின்றார் ஒரு சர்வதேச நிபுணர்.
இதேவேளை இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் நெருங்கிய நண்பராகவும் ட்ரம்பின் முக்கிய கூட்டாளியாகவும் கருதப்படும் நெதன்யாகு இரு நாடுகளுக்கும் இடையே உள்ள வரி சிக்கலை தீர்ப்பது மிகவும் அவசியம் என தெரிவித்துள்ளார். இந்திய ஊடகவியலாளர்களுடன் பேசிய நெதன்யாகு கூறினார், மோடியும் ட்ரம்பும் எனது நெருங்கிய நண்பர்கள். இந்த வரி சிக்கல் இந்தியா மற்றும் அமெரிக்கா இருவருக்கும் ஆதாயமாக தீர வேண்டியது அவசியம். நான் மோடிக்கு சில ஆலோசனைகள் தர விரும்புகின்றேன். ஆனால் அதனை பொதுவாக சொல்ல மாட்டேன். இந்த ஆலோசனைகள் தனிப்பட்டதாக இருக்கும் என்றார். இந்தியா மற்றும் அமெரிக்கா இடையேயான உறவு மிகவும் வலுவான அடிப்படையில் இருக்கின்றது. இரு நாடுகளும் ஒரே மனப்பான்மையில் பேசி ஒருங்கிணைந்த தீர்வை உருவாக்க வேண்டும். இது இஸ்ரேலுக்கும் நல்லது. ஏனெனில் இந்தியா, அமெரிக்கா ஆகிய இரு நாடுகளும் இஸ்ரேலின் முக்கியமான நண்பர்கள். நான் இந்தியாவை மிகவும் நினைத்து வருகின்றேன். விரைவில் இந்தியா வர ஆவலாக இருக்கின்றேன். இந்தியா மற்றும் இஸ்ரேலுக்கு இடையேயான ஒப்பந்தங்களை விரைவில் முடிக்க விரும்புவதாகவும் அவர் கூறியுள்ளார். பாதுகாப்பு மற்றும் பொருளாதார ஒத்துழைப்பு குறித்து கலந்துரையாடல்களில் ஈடுபட தயாராக இருப்பதாகவும் தெரிவித்துள்ளார். இந்தியா மற்றும் இஸ்ரேல் இடையேயான பாதுகாப்பு ஒத்துழைப்பு உண்மையான போரியல் அனுபவத்தில் உருவான ஒரு உறவாகும். இந்தியாவிற்கு வழங்கப்பட்ட இஸ்ரேலிய ராணுவ உபகரணங்கள் சிறப்பாக செயல்பட்டன. ஆய்வுக்கூடத்தில் அல்ல, போர்க்களத்தில் சோதிக்கப்பட்டவை. இந்தியா போன்ற பெரிய நாட்டில் பயங்கரவாதத்தை தடுப்பது கடினம் என நெதன்யாகு ஒப்புக்கொண்டார். இந்தியாவுடன் உளவுத்துறை தகவல் பகிர்வு, விமான கண்காணிப்பு அமைப்புகள், முன்கூட்டிய தடுப்பு நடவடிக்கைகள் ஆகியவற்றில் உதவ தயாராக இருப்பதாகவும் அவர் கூறினார். இஸ்ரேல், அமெரிக்கா மற்றும் இந்தியா இடையேயான நட்பு உறவு தற்போது வரி சிக்கல் மற்றும் உள்நாட்டு சுயாதீன கொள்கை காரணமாக சீர்குலையக்கூடிய சூழ்நிலையில் உள்ளது. இந்த நிலையில் நெதன்யாகுவின் தூய்மையான நடுநிலை பதில் மற்றும் ரகசிய ஆலோசனை வழங்கும் அவரது விருப்பம் இந்திய அமெரிக்க உறவை சமன் செய்யும் முயற்சியாக பார்க்கப்படுகின்றது. இந்தியா அமெரிக்காவுடன் திட்டமிட்டிருந்த மூன்று புள்ளி ஆறு பில்லியன் மதிப்பிலான போயிங் விமான ஒப்பந்தத்தை தற்காலிகமாக நிறுத்தியுள்ளது என பல ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இது அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் இந்தியாவிற்கு விதித்துள்ள ஐம்பது வீத வரி காரணமாக ஏற்பட்டுள்ளது என கூறப்படுகிறது. இந்தியா மெரின்கள் கண்காணிப்பு மற்றும் கடலோர பாதுகாப்புக்காக பி எண்பத்தி ஒரு வகை விமானங்கள் வாங்க திட்டமிட்டது. இந்த ஒப்பந்தம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் அமெரிக்க அரசியல் ஒப்புதலுடன் இரண்டு புள்ளி நாற்பத்தி இரண்டு டாலர் பில்லியனுக்காக தொடங்கப்பட்டது. ஆனால் விலை தற்போது மூன்று புள்ளி ஆறு பில்லியன் டாலராக உள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. சப்ளை செயின் பாதிப்பு, உள்நாட்டு பொருளாதார மோசடிகள், மேலும் முக்கியமாக ட்ரம்ப் நிர்வாகம் இந்திய பொருட்களுக்கு விதித்த இருபத்தி ஐந்து வீத வரியை ஐம்பது வீதமாக உயர்த்தியிருப்பதும் காரணமாகும். இந்த வரிகள் போயிங் நிறுவனத்திற்கு உற்பத்தி செலவை அதிகரிக்க செய்ததால் அதன் தாக்கம் இந்தியாவிற்கு கூடுதலாக செலுத்த வேண்டிய தொகையாக மாறியுள்ளது. இந்திய பாதுகாப்பு அமைச்சகம் தற்போதைய சூழலை கருத்தில் கொண்டு ஒப்பந்தத்தை தற்காலிகமாக இடைநிறுத்தியுள்ளது. புதிய மதிப்பீடு நடத்தி செலவுகள், அரசியல் நிலை, ராணுவ தன்னாட்சி ஆகியவற்றை பரிசீலித்து முடிவெடுக்க உள்ளது. தற்போது வரை இந்திய அரசு இந்த ஒப்பந்தத்தை நிறுத்தியதாக அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கவில்லை. ஆனால் முக்கிய பாதுகாப்பு வட்டாரங்களில் இருந்து வரும் தகவல்களுக்கு மத்தியில் இது உண்மை வாய்ந்தது என நம்பப்படுகிறது. இந்த ஒப்பந்த இடைநிறுத்தம் பெரிதாக பார்க்கப்படும் ஒரு வேதனையான மாற்றத்தை குறிக்கின்றது. ரஷ்யா, இஸ்ரேல் மற்றும் சீனா போன்ற நாடுகளுடன் உறவுகளை வலுப்படுத்திக் கொண்டிருப்பது அமெரிக்க வரி அழுத்தத்திற்கு எதிராக நிமிர்ந்து நிற்பது போன்ற நிலைகள் உலக அரசியலில் இந்தியாவின் பங்கு மாற்றம் அடைவதை காட்டுகின்றது. அமெரிக்க விதித்த ஐம்பது வீத வரி இந்தியா போன்ற நாட்டு வளர்ச்சிக்கான ஒப்பந்தங்களை பாதிப்பது வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் மற்றும் உற்பத்தியாளர்களுக்கு நம்பிக்கையை குறைக்கும் என்பதை இந்த நிகழ்வு அடையாளம் காட்டுகிறது. போயிங் ஒப்பந்தத்தின் இடைநிறுத்தம் ஒரு சாதாரண நிதி முடிவாக இல்லாமல் பெரிய அரசியல் மற்றும் பாதுகாப்பு கருத்துக்களால் முடிவு செய்யப்பட்டதை காட்டுகின்றது. இது அமெரிக்கா இந்திய உறவில் ஒரு குறுகிய பதற்ற நிலையை உருவாக்கியுள்ளதுடன் இந்தியா தனது சுயாதீன பாதுகாப்பு கொள்கையை வலுப்படுத்தும் அடையாளமாகவும் பார்க்கப்படுகின்றது.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய சமூக மீடியா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சமூகம் மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.